வடகிழக்கு மூலை வெட்டு, நார்த் ஈஸ்ட் cornercut டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதெல்லாம் கட்டுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து இது வந்து ஒரு கிழக்க பார்த்தது, வடக்கு மேற்கு தெற்கு. இது வடகிழக்கு மூலைங்கிறது இதுதான். ஸோ இதில் தான் நீங்கள் வந்து போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்க சொல்லுவோம். இதில் வந்து கண்டிப்பாக இது வெட்டு கணக்கு தான். ஏன்னா பில்டிங் இப்படியே வருது, இதில் நீங்கள் கிச்சன் போட்டிருக்கீங்க, ஸோ இதில் நீங்கள் பெட்ரூம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கரெக்டு. ஃபைவ் ஜி கூட நீங்கள் சரியாக வச்சுருக்கீங்க. ஃப்யூச்சரில் இதை வந்து நாங்கள் போர்டிகோ இப்போதைக்கு நாங்கள் வந்து கட் பண்ணி தான் சார் போட்டிருக்கோம், இது ஃப்யூச்சரில் தான் நாங்கள் கட்டுவோம், இல்லைன்னா சீட்டு போட போகிறோம்னு சொல்லிட்டு விட்டுட்டிங்கன்னா வடகிழக்கு மூலை வெட்டு, ஈசான மூலை கட்டு. ஸோ அப்போ நீங்கள் காங்கிரீட்டு சென்ட்ரிங் போடும்போதே இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து முழுசாகவே சேர்த்து போட்டுடணும். நீங்கள் படி இப்போ அமைக்கிறீங்கன்னாக்கா இதுலேயே நீங்கள் வந்து இப்படியே நீங்கள் படி அமைச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இது வந்து ஈசான மூலை வெட்டுலேருந்து நீங்கி இது போர்டிகோ விஸ்தரிப்பாயிரும். போர்டிகோ நீங்கள் போட்டிருக்கீங்க, சென்ட்ரிங் போட்டிருக்கீங்கன்னா வெட்டு கணக்கு வராது. போர்டிகோ போடாமல் சென்ட்ரிங் போடாமல் இருந்தால் அது வெட்டாயிரும். அதனால் எப்போவுமே பில்டிங் பண்ணும்போது இதோடு சேர்த்து நீங்கள் வந்து போர்டிகோ சென்ட்ரிங் கண்டிப்பாக அமைங்க. அது ஸ்லோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சென்ட்ரிங் அமைச்சிருங்க. வணக்கம்.